தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹெல்மெட் அணிந்து வருகிறார். அப்பேற்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். நம் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹெல்மெட் அணிந்து வருகிறார். அப்பேற்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தினுடைய மக்களுடைய மாற்றத்தை உருவாக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இதயத்தில் இடம் கேட்டு வருகிறார். வன்முறை கும்பலிடமிருந்து தமிழ் சமூகத்தை மாற்றி அமைக்க போகிற மகத்தான தலைவன் அண்ணன் சீமானுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீரப்பனுடைய வீரத்தின் விளைநிலம் வீரப்பனாரின் மகள் அக்கா வித்யாராணி வீரப்பனோடு களத்தில் தமிழ் தேசிய இனத்தினுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக களத்தில் தனித்து நின்று போராடி வருகிற அண்ணன் சீமானுடைய கரத்தை பலப்படுத்தின நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நாம் தமிழர் அண்ணா போங்க போங்க முன்னாடி போங்க, நீங்க காவல்துறை பாத்துக்குவாங்க, நம்முடைய தோழர்கள் அமைதியா வாங்க, வெற்றி உறுதியாயிருச்சு. அந்த பயத்துலதான் திராவிட குண்டர்கள் திராவிட அடியார்கள் நம் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. நாம் ஜனநாயகவாதிகள், ஜனநாயகத்தின் படி நடத்தணும். அதை உணர்ந்து கொண்டு நம் தோழர்கள் அவர்கள் வாக்கு செலுத்த தயாராகிவிட்டார்கள் என்பதை தமிழ் சமூகத்தின் இளைஞர்கள் மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்.
உங்க காலமா முடிஞ்சு போச்சுடா.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிடதீ தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா. பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்கால்கள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து முழங்கடா. அந்த தமிழிடம் மீண்டு வருதடா, அண்டமதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உலகடி சொல்லடா. நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வாழுவது முழங்கடா.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.